ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:45 ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமையல் வேலை எல்லாமே அதை வந்து முடிச்சுட்டாங்க. நீங்கள் வாங்க, நம்ம வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 குண்டா ஃபஸ்ட்டு வந்து இருக்குதா. நம்ம என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சோறு. சோறு பார்த்தீங்கன்னா சூடாக வந்து வடிச்சாச்சு. இப்போ தான் வந்து அந்த கஞ்சி அடிச்சுல எடுத்து வச்சு நல்லா ஆவி பறக்க சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா புளிச்சக்கீரை தாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான எல்லாத்துக்குமே ரொம்ப புளிச்சக்கீரை தான் அவ்வளோ பிடிக்கும். இதை அப்படியே வெள்ளை சாப்பாடில் போட்டு கொஞ்சம் புளிச்சக்கீரை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். யாருக்கு புளிச்சக்கீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புளிச்சக்கீரை ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கிட்ட குடிச்சலாம் பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சொதம்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ரொம்ப மாசமே ஆயிடுச்சு புளிச்சக்கீரை செஞ்சு, மறுபடியும் இப்போ தான் செய்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூதுவளை ரசங்க. ரசம் மட்டும் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ வச்சாலும் செலவே ஆக மாட்டேங்குது. இந்த ரசத்தை நீங்கள் எப்படியாவது செலவு பண்ணிடணும். அதற்காகவே எனக்கு கொஞ்சம் சாப்பாடு வந்து வச்சுட்டோம்னா டிஃபன் தான் பண்ணியிருப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்ன வந்து பொரியல்னு பார்த்தீங்கன்னா அந்த முள்ளங்கி ஒரே ஒரு பீட்ரூட்டு காய் இருந்துச்சுங்க. முள்ளங்கி 3, பட் பீட்ரூட் வந்து 1. அதை போட்டு பொரியல் பண்ணோம். பட் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போட்டோன்னா பார்த்தீங்கன்னா அந்த முள்ளங்கி கலரே தெரியல, அப்படியே ஒரு மாதிரி ரெட் கலராக ஆகி போச்சு. இப்போ தேங்காய் தூள் போட்டு சூப்பராக வந்து பீட்ரூட் பொரியல் வந்து பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா காலையிலக்கு தோசைக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா காலை நேரமாசி இதாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த புளிச்சக்கீரைக்கு வந்து தக்காளி கட் பண்ணோமா, அந்த தக்காளியை பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு வந்து கொஞ்சமாக செஞ்சாச்சு. சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இதாவது சாப்பாடு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறையவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணும், இல்லை ரெசிபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் திரும்ப வீடியோ போடுறோம். Okay friends, bye. Thanks for வாட்சிங்.